காலம் கொண்டு தந்தா
ம்
மிக்க நன்றி.
ஆ.
ஓ.
கால் வந்து ஆனால் ஒன்றா தான் கிளாஸ்மேட்டில் படித்தவங்க, கிளாஸில் ஒன்றா தான் படித்தவங்க. இப்போ ஐயாவுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப்எல். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் தேத்தாத்தீவு அப்படிங்கிற ஒரு இடத்த நின்று கொண்டு இருக்கிறோம். தேத்தாத்தீவுன்னு சொன்னால் நிறைய பேர் ஞாபகம் மாறுது. நாங்கள் ஏதாவது ஒரு வீடை வந்து கட்டி கொண்டிருக்கோம், இல்லை வீடை வந்து திறப்புலா செய்ய வந்திருக்கோம்ன்ற மாதிரி. ஏன்னா நிறைய வீடுகளை வந்து திறப்புலா செய்திருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் இன்றைய தருணம் நாங்கள் வந்ததுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, மலசல கூடத்தை திறப்புலா செய்கிறதுக்காக வேண்டி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம், மலசல கூட வசதி ஒன்று அவசரமாக தேவை என்று சொல்லி. அதற்கு பிறகு தேத்தாத்தீவில் இருக்கக்கூடிய இப்போ லண்டனில் வந்து தொழில் புரிஞ்சு கொண்டிருக்கிற இதே அண்ணா அவங்க வந்து எங்களை வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு நான் இதை வந்து செய்தாரன் தம்பி என்று சொல்லியிருந்தார். அது உண்மையிலே சந்தோஷமா இருந்தது. வீடியோ பார்த்த உடனே வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நானே அதை வந்து பொறுப்படுத்தி செய்கிறேன். அப்போ இங்கே வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐயாவுக்கு வந்து காலை இல்லாது இப்போ இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த வகையில் இப்போ நம்ம ஏனைய மலசல கூடங்கள் நம்ம கட்டி கொடுக்குற நாம ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா அப்போ அதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாய்லெட் பவுல் எல்லாம் வச்சு, அதாவது கொமட்டெல்லாம் வந்து வச்சு, இந்த காலையில் அது ஐயா வந்து இப்போ இருந்து போகக்கூடிய மாதிரி இருக்கு தனி வேணும். அதுக்கான அப்படியான ஏற்பாடுகள்லாம் செய்து இப்போ கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கூட செலவாகி ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கிட்ட செலவாகுனது. அப்போ அந்த வகையில் இன்றைய தருணம் இப்போ அதை வந்து நேரடியாக இப்போ வேலை பழுக்கெல்லாம் வந்து எந்த எப்படி முடிஞ்சிருக்குது அதை வந்து பார்த்துட்டு அவங்களுடைய பேசிட்டு போக போகிறோம். இதை வந்து எப்படி எப்படி சொல்கிறோம், அவங்கள்ட்ட வந்து கையளிச்சிட்டு போக போகின்றோம். அப்போ அந்த வகையில் இப்போ நிறைய நாள் கூடிய இந்த அனர்த்தங்கள்லாம் வந்து இடம்பெற்றதால கொஞ்சம் தாமதமாக போயிட்டு, அதுக்கு நான் இந்த இடத்த வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். அதோட இந்த மலசல கூடத்தை வந்து கட்டுறதுக்கு உதவியாக இருந்த நம்மளுடைய மக்கள் நாய் உறவுகள் அனைவருக்குமே வந்து இந்த இடத்த வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோட இந்த இதே அண்ணாவுடைய மருமகள் நினைக்கிறேன், இந்த கிறிஸ்டியா என்கின்ற அந்த சகோதரி இப்போ தேட்டத்தில் இருக்கக்கூடிய அவங்களும் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதோட இப்போ இந்த ஐயாவுக்கு வந்து கால் ஒன்று தேவை, அதாவது பொய்க்கால் ஒன்று தேவை. அப்போ அதை வந்து நாங்கள் பெற்றுக் கொடுக்கறதுக்காக வேண்டி நிறைய இடங்கள்ல வந்து விசாரிச்சிருந்தோம். அப்போ எங்கேயுமே வந்து கிடைக்கல. இப்போ தெரியும் தானே, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து வாங்கி கொடுத்த அனுபவம் வந்து எங்களுக்கு இல்லை. அப்போ நிறைய இடங்கள்ல வந்து விசாரிச்சிருந்தோம், கிடைக்கல. அப்படி அப்படியே கொஞ்சம் தாமதமாகி போனது. இந்த தொடர்பையும் வந்து ஏற்படுத்தி தந்தது இதே நன்னா தான். அதாவது அவங்களுடைய ஃப்ரெண்ட் என்று சொல்லியிருந்தார் விக்னேஸ்வர ராஜா என்கின்ற அண்ணா. அவங்களும் வந்து லண்டன்ல இருந்து கொண்டிருக்காங்க. அப்போ அந்த வகையில் இப்போ இந்த வரும்போதும் கூட பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் பேசிட்டு வந்தோம். நாங்கள் அந்த அண்ணாவுடைய ஓகே சரி தம்பி நான் இதை செய்கிறேன் என்று சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் இன்றைக்கு தான் தான் தொடரும் வந்து எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கதைச்சு முடிஞ்சது. அது சம்பந்தமான தகவல் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக தரேன். அந்த கால் வந்து செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கிட்ட செலவாகும் அப்படின்ற மாதிரி அந்த காலை வந்து செய்யக்கூடிய அந்த அளவு, அந்த ஒவ்வொரு ஒரு ஆட்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி தானே செய்யணும் அப்படின்ற பேசியிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் அது சம்பந்தமான விளக்கங்களை வந்து அடுத்த வீடியோவில் தாரன். அப்போ விக்னேஸ்வரராஜா அண்ணா, இதே அண்ணா, கிறிஸ்டியா தங்கச்சி, அதோட இந்த மலசில கூடத்தை வந்து கட்டி முடித்த வேலைகளை வந்து செய்து முடித்த ஜீவ ஊற்று அன்மீகத்தினுடைய அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நாங்கள் எல்லாருக்குமே வந்து நன்றி. நாங்கள் வந்து காசை கொடுத்துட்டோம். அவங்க அதுக்கேற்ற மாதிரி வேலைகளை வந்து சிறப்பாக வந்து முடிச்சிருப்பாங்கன்னு நாங்கள் நம்புறோம். ஏன்னா ஏற்கனவே வேலையெல்லாம் வந்து உண்மையில் நல்லபடியாக முடிந்தது. அப்படியே நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ வேலை பழுக்கெல்லாம் எப்படி முடிஞ்சிருக்குது, ஐயாவினுடைய உடல்நிலை எப்படி இருக்குது, எல்லாத்தையும் வந்து நேரடியாக உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் வந்து அந்த ஐயாவினுடைய வீடு. இப்போ எப்படி சொல்ற, ஒரு நகரத்துக்குள்ள இருந்து மலசல கூடம் இல்லைன்னு சொன்னா அதால வந்து எவ்வளோ ஒரு வேதனை, எவ்வளவுக்கு அவங்க கஷ்டப்படுவாங்கன்றது நார்மலாகவே சொல்லும்போது உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு நகரத்துக்குள்ள இருந்து ஆரம்பத்தில் வந்தவங்க மடுவட்டி தான் வந்து மலம் கழிச்சிட்டு வந்தவங்க. அப்போ அந்த வகையில் இப்போ அந்த வீடியோ பார்த்த பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அதை சொல்றதுக்கான காரணம் பார்க்காதவங்களுக்கு புரியணுமன்றதுக்காக வேண்டி. ஐயா வணக்கம்.
எங்கடாப்பா போகுது பக்கம்
என்னய்யா
என் பக்கமும் காணலையே.
கொஞ்சம் வேலையா போயிட்டு ஐயா, சேட்டை போடுங்க நீங்க. அப்ப எங்களை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம்மா. மறக்கலாமா?
ஆ
அது மறக்கலாம், தான் மறக்கலாம்.
கடவுளே, அப்படியெல்லாம் பெரிய வார்த்தையெல்லாம்
இல்லை, அதுக்கடையில மறக்கலாமா?
ம் இல்லை, நீங்க அப்படி இருங்க இருங்க, பட்டனை போடுங்க.
ஓ
ம் அப்புறம் அதுக்கப்புறம் உடல்நிலையில எப்படி ஐயா இருக்குது?
உடல்நிலை பிரச்சனை இல்லை,
ம்
இதான் பிரச்சனை. அது கால் இது என்ன அதுக்கு இல்லை.
கால் ஒன்று வேணுமே.
ம் என்னடினா அதானே முக்கியம்.
ஆ சரி, எடுப்போமே. சரியா எடுப்போமே, சந்தோஷமா
ஆ ஆ ஓ
எடுப்போம். அப்போ அதை நேரடியாக உங்கள்கிட்ட கதைச்சிட்டு போகணும் தான் வந்தேன்.
ம்
மற்ற மனசுல கூட கட்டுறதுக்கு பிறகு பார்க்க வரல நாங்கள்.
ஓ
கொஞ்சம் வேலையா போயிட்டு என்ன அந்த அனர்த்தம் நடந்ததானே.
உமா அது பெரிய கிடைச்ச.
அப்போ அந்த டைம்ல வந்து நாங்கள் கண்டினியூ இல்லையா அந்த பக்கம் தான் நின்று நாங்கள்.
ம்
அப்போ அதால ஐயா கொஞ்சம் வரையலாம் போயிட்டு.
ம்
இப்போ சாப்பிடுத்தீங்களா? சாப்பிட்டாச்சு.
அரிசி விடியத்திலே சும்மா தீவண்டி அடிச்சு சும்மா அதை தண்ணி நீயே சாப்பிடுவேன்.
ம் ஆ மத்தியானம் சோறு.
மற்ற தான் சோறு.
ஆ ம் சரி ஐயா. அப்போ எப்படி சுகவலங்கள்?
ம் சுகம் பரவாயில்ல. இதுதான் பிரச்சனை. என்ன காலை கொண்டு வந்தா
ம்
மிக்க நன்றி.
ஆ
ஓ
கால் வந்து பாப்பா பார்த்துருக்கிறாங்களா தரணும் நாங்கள் அப்படி தர.
அதான் நீங்களே உதவி செய்கிறீர்கள். காட்சி செய்யணும்.
ம் ஆ சரி ஐயா, பிரச்சனை இல்லை, யோசிக்காதீங்க. இப்போ என்னண்டா, இப்போ உங்களோட ஃப்ரெண்ட் இருக்காரானே இதே என்னண்ணா, அதோட இதே நன்னாவும் ஐயாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கிளாஸ்மேட்.
ஆ ஓ
அவங்க ஒன்றா படிச்ச ஆகலன்னு ஒன்றா படிச்சா வீடியோ போட்டதுக்கு பாருங்க.
ஓ
இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ ஆரம்பத்தில் வந்து அவங்களும் வேலை நிமித்தம் காரணமாக வந்து புலம்பெயர்ந்த நாட்டுக்கு போயிட்டாங்க.
ஓ.
ஆனா ஒன்றா தான் கிளாஸ்மேட்ல படிச்சவங்க, கிளாஸ்ல ஒன்றா தான் படிச்சவங்க. இப்ப ஐயாவுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றது அண்ணாவுக்கு வந்து தெரியாது.
ஏ, சரியா?
தெரியா. இப்ப நாங்க வீடியோ எடுத்து போட்டதுக்கு பிறகுதான் ஓகே நம்மளோட ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த ஒரு நிலைமை இருக்குன்றது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கூட தெரிய வந்தது. அப்ப ஜோதிச்சு பாருங்க, அந்த எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல, சொல்லுங்க உங்களுக்கு விளங்கும்.
ம்.
இப்ப இந்த வீடியோ எடுத்து போடுறதால எப்படியான ஒரு பயனுண்டு
பதினெண்டா இப்போ சரியாக்கலாம் தெரியும்.
தெரியுமோ? இப்ப பாருங்க, ஒரே அதுவும் வந்து இதே அண்ணாவும் வந்து ஒரே ஊர், ஐயாவும் வந்து ஒரே ஊர்.
ம்.
ஆனா ஐயாவுக்கு பெரிய பிரச்சனை இருக்கிறது அண்ணாவுக்கு தெரியாது. வீடியோ எடுத்து போட்டது பிறகு உடனே பார்த்த உடனே அண்ணா கூப்பிடுச்சாரு தம்பி. ஆனா ஆரம்பத்துல அந்த அண்ணா சொல்லல, என் ஃப்ரெண்டுன்னு சொல்லல. அதுக்கு பிறகு வந்து எல்லா வேலையும் முடிஞ்சது பிறகு தம்பி என் ஃப்ரெண்ட் அவர் ரெண்டாரு.
ஓ.
அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டுது. நான் எவ்வளவு செலவாகினாலும் பிரச்சனை இல்லை, நான் இதை வந்து செய்து முடிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ.
ஐயாட்ட உடனே கோல் எடுத்து சொன்னேன், உங்களுக்கு மனசுல கூட கிடைச்சிது ஐயா, பெரிய பெரிய வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் அந்த டைம்ல. என்ன ஐயா?
ஓ, இந்த இந்த உள்ளெல்லாம் இருந்து ஆள் தானே.
ஆ
இதாவது அண்ணன் ஓடுதானே.
ஆ பக்கத்து பக்கத்துல இருந்த நீங்க.
ஓ.
ஆ சரி. இப்ப இதே அண்ணாவோட இப்ப நீங்க சின்ன வயசுல பழகிருப்பீங்க, நிறைய இடங்கள்ல போயிருப்பீங்க.
ஓ.
சின்ன வயசுல இப்ப எல்லாருமே தெரிஞ்சு திட்டு கடன் தெரிஞ்சு தெரிஞ்சு தெரியும்.
ஆமா. இந்த காஜலாம் விளையாடுற.
ஆஹ் அப்ப உங்களோட வந்து இப்ப மறக்க இயலாத அனுபவம் சொன்னா இதே அண்ணாவோட என்ன அனுபவம் ஐயா உங்களோட உங்களோட
அது பின்னால விளையாட போறேன், எங்கும் டெவலப்மெண்ட் இல்லை, எங்கும் போறேன்.
ம் ம்
இந்த அந்நேரம் இந்த வெள்ளங்கள் எல்லாம் பிடிக்கா மீன் கிடந்து.
ஆ அப்படி ரெண்டு பேரும்
ஓ. ரெண்டு பேரும் ஆளுக்கு இளைய ஆள் ஒரு ஆள்.
ஆ அவர் மந்திரம் அவங்களோட.
ஓ, அவரும் இப்ப இது எனக்கு இளையவன் ஒருவன், அவனும் எங்க மூணு பேரும் பக்கத்து பக்கத்து ஆள் தாங்க.
ஆ ஆ
மூணு பேரும் கிடந்து நிற்கிறான் செலவு பண்ணி
ஆ
குடம் தண்ணி வாக்குற குடத்தை எடுத்து
ஆ
பிடிக்குது, நீங்க தீக்கிறான் இந்த வெள்ளம் பிடிக்கா செலவு பண்ணி.
ஆ பாருங்க, இப்படி இருந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ஃப்ரெண்டோட நிலைமை வந்து சொந்த ஊர்ல இருந்து தெரியாம இருந்ததுக்கு இதை சொல்றதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப எப்படி சொல்ற, சில வீடியோக்குள்ளேயும் சொல்றேன் நான், இப்படி வீடியோ எடுத்து போட்டு ஹெல்ப் பண்றது ஐம்பது வீதம் ஓகேன்னு சொன்னாலும் ஐம்பது வீதம் வந்து உடன்பாடு இல்லை. நான் அவங்களோட முகம் காட்டி செஞ்சு போடுறது, மேலே போகிற ஒரு வீடியோலையும் செய்யறது ஒரு மன திருப்தியில தான் செய்கிறேன் நான். ஆனா இருந்தும் இந்த வீடியோ ஊடாக உலக ஒரு பயன் கிடைக்கின்றக்குள்ள அதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு உண்மையில தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டிருக்கோம். அடுத்ததாகவும் ஐயா உங்களுக்கு நாங்கள் இந்த கால் எடுத்து தரோம். சரி, என்னை நான் சொல்லிட்டு போறோம்.
ம்.
வாரக்கிழமை ஒரு டைம் பார்த்து சொல்றேன் ஐயா, கண்டிப்பா நம்ம போவோம். காரைதீவுக்கு போயிட்டு நம்ம நீங்க நேரடியாக வரணும்.
ஓ.
என்னன்னு சொன்னா இப்போ உங்களோட அளவுக்கு தானே செய்யணுமா? நான் எல்லாம் விசாரிச்சேன். நான் உங்களோட அளவெல்லாம் எடுப்பாங்க, எடுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்வாங்க. மற்ற எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ ஐயாவுக்கு வந்து முழங்காலு கீழே என்ன ஐயா?
முழங்காலுக்கு மேல
ஆ இந்த விடு இது இதோட என்ன இந்த தொட படத்தோட என்ன தொட அரவாசோட.
தொடையோட எடுத்து விட்டான். ஓ, அது எப்படின்னா முழங்காலோட முதல் வெட்டி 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 வேலஞ்ச வந்து
ம் ஆ
வேலஞ்சா அது சொங்க லார மாட்டேங்குது. இங்கேலாம் பிரச்சனை இல்லை, அந்த காயம் இருந்தது படத்தை ஆற மாட்டேங்குது.
ஓ ஆ கீழே
ஓ, அது திருப்பி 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 அது வாழ்ந்து கொண்டு தான் இருந்தது.
ஆ
அவர் நானும் செய்யாத வைத்தியம் இல்லையே, காத்தங்குடிக்கலாம் உள்ளங்கால் வலிக்கிறது.
ஆ
கடைசியில் சரி வரல, கையில் கால் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி
ம் நான் இப்போ கதைக்கக்குள்ள நான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நான் முழங்காலுக்கு கீழே தான். இப்போ நான் டக் முழங்காலுக்கு மேலேன்னு தொடையோட இப்போ திரும்ப வந்து திரும்ப கதைச்சிட்டு தான் இப்போ என்னமான்றதை சொல்லணும்.
முழங்காலுக்கு மேலே தொ தொடையோட உடிச்சு போடுவாங்க. ஓ
இப்போ தொடையோட இப்போ திரும்ப என்ன சொல்கிறாங்களே தெரியாது. செய்யலாம் இல்லை செய்யலாம் ஐயா, என்ன மாதிரி எப்படின்றது தெரியாதா நீ
இல்லை, தொடையோட மாற்றம் இருக்கு.
இருக்கு. அதான் அதான் அப்படி நம்ம நேரடியாக தான் போகணும், திரும்ப பேசணும். சரி, அப்போ இதே என்னன்னா ஒரு ஹோல் எடுத்து பார்ப்பேன், எடுத்து பார்ப்பேன், எடுத்தா கதைப்பேன் எங்களோட.
ஆ
நானும் கதைச்சு நிறைய நாள். அப்போ அதோட வந்து இது என்னன்னா என்னுடைய மருமகளும் பக்கத்துல வந்து நின்று கொண்டு இருக்காங்க, கிறிஸ்டியா தங்கச்சி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அவங்களும் முதல் சப்போர்ட்டாக இருந்தவங்கண்டு. அப்போ சரி, உங்களோட மாமாவுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்களேன் சொன்னேன். ஞாபகம் கொஞ்சம் சையாரி வெக்கமாரி அவ
தங்கச்சில மாதிரி தான் அது.
நின்று கொண்டு இருக்காங்க. பாருங்க, அந்த பொம்பளை பிள்ளை எல்லாம் வந்து எங்களோட இணைஞ்சு இப்படி அந்த அந்த சேவைகளை செய்யறது உண்மையிலே சந்தோஷம் எங்களுக்கு. இது என்னன்னா இப்போ ஃப்ரீயா இருப்பார் ஏரியாவே.
அவர் பிஸியில் இருப்பார்.
ம்
அவருக்கு என்ன?
அண்ணா கொஞ்சம் நாங்கள் இப்போ கால் எடுத்துனாங்க, ஆன்சர் இல்லை. இப்போ இந்த டைமில் வந்து தூங்கி கொண்டு இருப்பாங்க. அப்போ அப்போ இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கக்குள்ள கண்டிப்பாக வந்து பேசுவோம். ஐயா அவங்க எல்லாம் வந்து பேசிக்கொள்றவங்க.
ஓ ஓ
சரி, அப்போ நீங்கள் அடுத்து இருங்க, அடுத்து வர போறீங்களா? அப்போ
இல்லை, போயிட்டு வாங்க.
இல்லை நடந்து நீங்கள் மலசில கூடத்துக்கு கிட்ட வாங்கலாம் முன்ன, அப்படி எப்படி நீங்கள் நடந்து போகிற மாதிரி.
ஓ ம்
அப்போ பாப்போம். இந்த கட்டுகள்லாம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லையா ஐயா?
அது
இந்த கட்டெல்லாம் இருக்கிற பரவாயில்ல, உங்களுக்கு பழகிட்டேனே.
சரி, அதெல்லாம் பிரச்சனை சின்ன தானே.
ஆ பிரச்சனை இல்லைண்ணே.
ஓ உயரம் உண்டாதான் பிரச்சனை.
ஆ ஆ சரி, ஓகே.
இது பதிவு தானே.
இந்த வேலை பழையெல்லாம் முடிஞ்சு எப்படி இது வேலை முடிஞ்சு அப்படியே ஒரு ஒரு மாசத்துக்கிட்ட இருக்கும் வேணும் ஐயா?
ம் ஓ
ஒரு மாசத்துக்கிட்ட. அப்போ அதுக்குள்ள வந்து வர முடியாம போயிட்டு எங்களால். நான் சொல்லியிருந்தேன் அந்த அனர்த்த டைம்ல வந்து அங்கே நின்று நாங்கள் நுவரெலியா கண்டி பதுல்ல.
ஆ அது இல்லை.
அப்போ அங்கே நின்றதால ஐயா வரையலாம் போயிட்டுது.
ஓ
மேலுக்கெல்லாம் வந்து பிளேட் அடிச்சு ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே செய்து கொடுத்துருக்குது.
ம்
டெப்பெல்லாம் உள்ளுக்குள்ள தண்ணி லைன் எல்லாம் வந்து எடுத்து கொடுத்து இப்போ இது வரைக்கும் நாங்கள் தண்ணி லைன் எல்லாம் வந்து எந்த ஒரு இடத்தையும் வந்து எடுத்து கொடுக்கல. இப்போ ஐயாவுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து தண்ணி லைன் எல்லாம் வந்து எடுத்து கொடுத்து ஃபுல்லாக வந்து இருக்கக்கூடிய மாதிரி கொமட் எல்லாம் வந்து வச்சு செட் பண்ணி கொடுத்துருக்கு. அதாவது டாய்லெட் அந்த பவுல் இந்த உள்ளுக்குள்ள உங்களுக்கு பார்க்கக்குள்ள விளங்கும்.
ம்
சரி, ஓகே. உண்மையிலேயே சந்தோஷம். அப்போ நாங்களும் இந்த இடத்துல இருந்து போகிறதுக்கான நேரம் வந்துட்டு போயிட்டு வரோம். உண்மையிலேயே நமக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற உறவுகள் அனைவருக்கும் வந்து மிச்சம் நன்றிகள். அதோட எங்களுடைய மலசல கூடம் இப்படி அஞ்சாவது மலசல கூடம். ஆனால் இந்த டாய்லெட் பவுல் எல்லாம் வந்து வச்சு செட் பண்ணி இப்படி ஒரு பிரம்மாண்டமான முறையில் செய்தது இது ஒரு முதலாவது மலசல கூடம். அப்ப அந்த வகையில் சந்தோஷம். ஐயா இந்த உதவியை செய்த இதே நன்னாவுக்கும் நம்முடைய மக்கள் நாயகன் உறவுகளுக்கும் நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஓ ஓ மிக்க நன்றி.
நன்றி.
ஓ அவர் நல்லோட நான் அவரோட பழகுறதுக்காக அவர் செஞ்சு எனக்கு ஒரு சந்தோஷம்.
ம் சரி, நாங்கள் இப்போ அடுத்த நேரம் வருவோம் ஐயா.
ஓ ஆ
உங்களுக்கு கோல் அடிப்போம். நம்ம நேரடியாக போயிட்டு உங்களுக்கான அந்த அளவெல்லாம் கொடுத்துட்டு இனி அடுத்தது கால் அதுக்கான வேலைகளை பார்ப்போம். சரியா? காலும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ சரி.
சரியா? சரி, நாங்கள் செஞ்சு தரோம்.
ஓ
சரி, ஓகே மேன் ஆஃப் நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த வரக்குள்ள வந்து ஐயாவுக்கு மலசல கூடம் எடுத்து கொடுக்கணும். என்னன்னு சொன்னால் ஒரு டவுன்ல இருந்து நான் சொன்ன மாதிரி ஒரு நகரப்புறத்துல இருந்து மலசல கூடம் இல்லைன்னு சொன்னால் இவ்வளோ ஒரு வேதனையான ஒரு விஷயம். எப்படி அவங்க இருந்திருப்பாங்கன்றத சும்மா ஒரு கற்பனையில யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு யோசனையில வந்து நான் எப்படியாவது உங்களுக்கு மனசில் கூட எடுத்து கொடுத்துடணும், என்னடா செய்யற அப்படின்ற மாதிரி வந்து போனதுக்கு பிறகு உண்மையிலே ஐயாவுக்கு இப்படி உதவி கிடைக்க ஆதரவு வழங்கின உறவுகள் அனைவருக்குமே வந்து மிச்சம் நன்றிகள்.
ஓ.
அப்போ நாங்கள் வந்து ஒரு சாதாரணமான ஆட்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டு ஹெல்ப் கட்டு போடுறது செஞ்சாலும் இந்த இப்போ வந்து சினோ கடுமையாக வந்து கொட்டி கொண்டிருக்குது. அதோட இந்த அனர்த்த பிரச்சனை எந்த ஆண்டுலேயும் இடம்பெறாத அனர்த்தம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இப்போ தொடர்ச்சியாக வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இந்த சினோ வந்து சரியான மாதிரி அடிச்சு கொண்டிருக்குது புலம்பெயர்ந்த நாட்டில எல்லாம் வந்து. நீங்களும் கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் ஐயா அண்ட் நான். பாய்.